விமானம் இல்லை சொர்க்கம். அருணாச்சலம் படத்தில் வருவது போல சொகுசு ஸ்டார் ஹோட்டல், அதுவும் நம்ம தமிழர்கள் அதிகமாக வாழ்ற நாட்டில். அருணாச்சலம் படத்தில் வருவது போல சொகுசு ஸ்டார் ஹோட்டல், அதுவும் நம்ம தமிழர்கள் அதிகமாக வாழ்ற நாட்டில். விமானத்தில் செல்வது என்றாலே எல்லோருக்கும் பிடித்த ஒன்றுதான். இங்கு பலருக்கும் விமானத்தில் செல்ல வேண்டும் என்பது ஒரு கனவாகவே உள்ளது. நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் விமானத்தை பார்க்கும் விதம் என்பது வித்தியாசமாகத்தான் இருக்கும். தரையில் நின்று கொண்டு பறக்கும் விமானத்தை பார்க்கும் பொழுது மிகவும் வியப்பாக பார்ப்பவர்கள் நிறைய பேர் உள்ளனர். உள்ளூரில் பயணிக்கும் பொழுது பேருந்து மற்றும் ரயில் போன்றவற்றை பயன்படுத்தி வரும் மக்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்காக செல்லும் பொழுது மட்டுமே விமானத்தை பார்ப்பார்கள். அதிலும் முதல் முறையாக விமானத்தில் செல்லும் ஒருவர் அவர் குடும்பத்திலேயே மிகவும் வியப்பாக பார்க்கும் அளவிற்கு உள்ள ஒருவராக இருப்பார். அந்த அளவிற்கு விமானம் ஒவ்வொருவரின் மனதிலும் இடம் பிடித்து உள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மையே. சிலர் விமானத்தில் செல்வதற்கு முன்பாகவே விமானம் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு கற்பனையை வைத்திருப்பார்கள். நாம் கொடுக்கும் காசுக்கு ஏற்றது போல மிகவும் பெரிதாகவும் இரண்டு பக்கம் அமர்வதற்கு சீட் இருக்கும், ஏசி இருக்கும் என பல வசதிகள் நிறைந்ததாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பார்கள். விமான பயணம் என்றாலே அனைவருக்கும் சொகுசு நிறைந்த பயணமாக இருக்கும், கொடுக்கின்ற காசுக்கு ஒர்த்தானதாக இருக்கும். அதிலும் இன்றைய திரைப்படங்களில் விமானத்தை காட்டும் விதமே வேறாக உள்ளது. இவ்வளவு அழகாக விமானங்கள் இருக்குமா என்று நினைக்கும் அளவிற்கு திரைப்படங்களில் அமைந்திருக்கும் காட்சிகள் காட்டப்பட்டுள்ளது. முன்ன பின்ன விமானத்திற்கு போகாதவர்கள் கூட போய் படங்களில் காட்டப்படும் காட்சிகளை பார்த்து விமானம் இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு முடிவுக்கு வந்துவிடுகின்றனர். மேலும் விமானத்தில் வேலை பார்ப்பவர்களில் இருந்து உணவு வரைக்கும் எல்லாமே திரைப்படத்தில் காட்டப்பட்டு விடுகிறது. இதனை பார்த்தே பலரும் எப்படியாவது பணம் சேர்த்து வைத்துவிட வேண்டும் என்று ஆசை கொள்கின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது சமூக வலைதளங்களில் மற்றொரு வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அது காட்டப்பட்டிருக்கும் விமானத்தின் அமைப்பை பார்க்கும் பொழுது அனைவரும் வியந்து போகும் அளவிற்கு உள்ளது. பொதுவாகவே விமானம் என்றாலே நடுத்தர மக்களுக்கு வியந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒன்றுதான். இந்த நிலையில் இந்த வீடியோவில் காட்டப்பட்டிருக்கும் விமானத்தை பார்க்கும் பொழுது எந்தவித ஆசையும் இல்லாதவர்களுக்கு கூட ஒரு முறையாவது விமானத்தில் சென்றுவிட வேண்டும் என்ற ஆசை வந்துவிடும் போல. இந்த வீடியோவில் singapore ஏர்லைன்ஸ் விமானத்தை காட்டியுள்ளனர். singapore ஏர்லைன்ஸ் விமானத்தின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட் எப்படி இருக்கிறது என்பது குறித்த வீடியோ தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை பார்க்கும் பொழுதே இது உண்மையாகவே விமானம் தானா அல்லது ஏதேனும் அரண்மனையா என்று வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உள்ளது. மேலும் இந்த விமானத்தில் பணி செய்பவர்கள் வரவேற்கக்கூடிய விதத்தில் இருந்து அந்த விமானத்தை அமைப்பு வரை அனைத்துமே மிகவும் வித்தியாசமாகவும் பார்ப்பவர்களை கவரக்கூடிய விதத்திலும் உள்ளது. விமானத்தில் செல்பவர்களுக்கு கண்டிப்பாக நாம் விமானத்தில் தான் செல்கிறோம் என்ற எண்ணம் வரவே வராது. ஏதோ ஒரு ஹோட்டலில் இருப்பது போலத்தான் இருக்கும். அடுத்த முறை விமானத்தில் செல்பவர்கள் கண்டிப்பாக இந்த singapore ஏர்லைன்ஸ் விமானத்தை ஒரு முறையாவது செல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த அளவிற்கு இதனுடைய அமைப்பு உள்ளது. இந்த singapore ஏர்லைன்ஸ் விமானத்தின் வீடியோ இப்பொழுது சமூக வலைதளங்களில் படு வைரலாகி வருகிறது.